ஆமா ஆமா குடிப்பா ஐயோ புள்ள என்ன தனியா உட்காந்துக்குது ஐயோ அதெல்லாம் குடிக்க கூடாதுப்பா ஆய கட்ட குடிடி ஆய உனக்கு கிர்னி பழம் வாங்கிட்டு வந்துக்கிறேன்ப்பா வெயிலுக்கு இதமா இருக்கும் உனக்கு ஜூஸ் போட்டு தரேன் செல்லண்டி என் தங்கணி ஐயோ மருமகளே மருமக ஃபோன் பண்ணுக்குறா நம்ம போடுவோம் ஜூஸ் என்ன சவுண்ட் கேக்குது இருங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க கிச்சன் எத கிராஸ் பண்றீங்க வேளை காலத்துல இந்த ஜூஸ் போட்டு குழந்தைகளை கொடுத்தா ரொம்ப நல்லதுமா NAD ஜூஸ் போட்றீங்களா எங்கயாடி அழிவு போட பழத்த வாங்கி வந்துட்டே இதையெல்லாம் புள்ளைக்கு கொடுத்து புள்ளை உடம்பு வீணாக்கிடாதீங்க யா குடிப்பா குடிப்பா ஆயா போயிட்டு வரண்டி அப்பாடா கோச்சிக்கிட்டு போயிடுச்சு இப்பதான் நிம்மதியா இருக்கு என்ன டிஃப்ரெண்டா இருக்கு சரி டேஸ்ட் பண்ணி பாப்போம் சூப்பரா இருக்கே